பல நூற்றாண்டுகளாக நமது பாரத கண்டம் மன்னராட்சியின் கீழ் இருந்தது. அதற்கு பிறகு ஆங்கிலேயர்களிடம் அடிமைப்பட்டு கிடந்தது. 1947ஆம் ஆண்டு சுதந்திரம் அடைந்தது. இருப்பினும் குடியரசாகவில்லை. சுதந்திர தினம் என்றால் என்ன, குடியரசு தினம் என்றால் என்ன என்று நிறைய பேருக்கு தெரிவதில்லை. ஒருவரிடம் அடிமைப்பட்டு கிடந்ததற்கு பிறகு விடுதலை அடைவது சுதந்திர தினம். ஆனாலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு வர வேண்டும், மக்களாட்சியாக அது அமைய வேண்டும், மக்கள் பிரதிநிதித்துவ அரசாக அது அமைய வேண்டும் என்பது அரசியல் சாசனப்படி வகுக்கப்பட்டது. அம்பேத்கர் அவர்களால் வகுக்கப்பட்டு 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு நாளாக அறிவிக்கப்பட்டது. மக்கள் பிரதிநிதி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஆட்சி செய்ய வேண்டும் என்ற உன்னத நோக்கில் இந்த குடியரசு தினம் வருடா வருடம் ஜனவரி 26 நாம் கொண்டாடுகிறோம். மக்களாட்சியை போற்றுவோம். இந்த குடியரசு தினத்தை ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக கொண்டாடுவோம். இந்த ஈரோடு மாநகர் மகாகவி பாரதியார் நினைவு நூலகத்தில் இத்தகைய சிறப்பு மிகுந்த குடியரசு தின நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நூலகர் சர்மிளா அம்மா அவர்களுக்கும், நமது மாமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் ரமேஷ்குமார் ஐயா அவர்களுக்கும், மூத்த முன்னோடி ஓய்வு பெற்ற தமிழாசிரியர் இளம்பிள்ளை சௌரிராஜன் ஐயா அவர்களுக்கும், குமாரபாளையம் பராசக்தி ஐயா அவர்களுக்கும், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் விஜயலட்சுமி அம்மா அவர்களுக்கும், ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி கு. கமலசேகரன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் ஏனைய நாட்டுப்பற்று மிகுந்த அனைத்து அன்பர்களையும் தமிழ் சிந்தனை பேரவை சார்பாக அடியேன் ரமேஷ்குமார் உங்களை வாழ்த்துவதில் அகமகிழ்கிறேன். வலிமையான பாரதம், வளமான தமிழகம் காண நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த நன்னாளில் உறுதியெடுப்போம். வாழ்க பாரதம், வாழ்க பாரதம், வாழ்க பாரதம்.